JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவன் தன்னிலை மறந்து மயங்கியிருப்பதற்காக போதைப் பொருளை விலை கொடுத்து வாங்குதல் விவரிக்கவே முடியாத மூடத்தனமாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை; என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை; நான் மதுபானத்தை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. சிந்தனைக்கு: ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. குடி பழக்கத்திற்கும் போதை பொருட்களுக்கும் அடிமையாகி உம்முடைய ஆலயமாகிய சரீரத்தை ஒருவரும் கெடுத்து போடாமல், போதை பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் உமக்கு பயந்து போதை பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்ள தேவ ஆவியானவர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.